இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டி இருக்குது அப்படின்னா, இந்த டைம் பீரியடில் தான் இந்த கார்த்திகை மாதத்துலலாம் மாலை போடக்கூடிய சூழ்நிலையும் உருவாகுது. அப்போ ஆல்மோஸ்ட் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குருவின் குருவாக நினைக்கக்கூடிய ஐயப்பனை நினைப்பாங்க. பாருங்க, ஐயப்பனும் நான் சொல்கிற இந்த கிரைட்டீரியாவுக்குள்ளே வர ஒருத்தராக தான் இருப்பார். யார் ஒருத்தருமே குருவின் குருவா குருன்ற ஒரு வார்த்தையை நம்ம ஐயப்பனுக்கும் நம்ம சொல்லி தான் நம்ம வந்து மாலை போடுறோம், அவரை நம்ம குருவாக நினைக்கிறோம், அவர் தான் உலகம்னு சொல்லிட்டு ஒன் டு ஒன் அவரை நினைச்சே பாருங்க, எப்படியோ ஒரு விதத்துல அந்த தன்மை அந்த குரு அப்படியே கொண்டு போறாரு பாருங்க. இவ்வளோ நாள் நீங்க இருந்த விரத முறைகளுக்கும் இந்த டைம் பீரியட் நீங்க இருக்கக்கூடிய விரத முறைகளுக்கும் கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பதிவு பண்ணி வைங்க. அடுத்தடுத்த காலகட்டங்களில் நீங்கள் எந்தெந்த சூழ்நிலையிலலாம் நீங்கள் ஒரு சிக்கலான ஒரு இடத்துல நிற்கும் பொழுதெல்லாம் இந்த குருவா யாரோ ஒருத்தர் வந்து, குரு அப்படின்னா நேராக ஜூபிட்டரோ யாரோ வரமாட்டாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி கிரகங்களே உறவுகள், உறவுகளே கிரகங்கள். யாரோ ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி பண்ணாதப்பா, இப்படி பண்ணலாம், இங்கே இதை செய்யாத, அங்கே அதை செய் அப்படின்னு சொல்லி ஒரு குருவா நம்ம கையை பிடிப்பார். அந்த கையை பிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு தரணும் இல்லையா? அந்த வாய்ப்பு தர்றதுக்காக தான் நான் என்ன சொல்றேன்னா, இந்த நாட்கள்ல ஸ்ட்ரித்தியா ஏதோ ஒரு விரத முறையை எடுத்து நீங்க குருவை நினைச்சு ஆத்மார்த்தமா இருக்கும் பொழுது அந்த குருவா நீங்க வேண்ட முருகனா இருக்கட்டும், நீங்க மாலை போட்டிருக்க ஐயப்பனா இருக்கட்டும், இல்லை நீங்க வந்து ஜீவசமாதி முக்தி நிலையில அடையக்கூடிய யார் வேணா இருக்கட்டும், இல்லை பதினெட்டு சித்தர்கள் யாரால இருக்கட்டும், யாருடைய ஒருத்தருடைய காட்சி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்க வாழ்க்கையே இந்த நேரம் நீங்க வழி இப்படி இப்படியே குதிரை கடிவாள கட்டி போன மாதிரியே போன ஒரு வாழ்க்கை டோட்டலாக டைவர்ட் ஆகக்கூடிய நாட்கள் இந்த அதிசாரம். குரு தன்னுடைய உச்ச பலனை தரக்கூடிய இந்த டைம் பீரியட்ல எல்லாரும் கம்பல்சரி இதை பயன்படுத்தியே தீரணும். கம்பல்சரி எல்லாரும் பயன்படுத்தியே தீரணும்.